எல்லாருக்கும் வணக்கம். நாம் இந்த பதிவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நவகிரகங்களில் கேதுவை பற்றி பார்க்க போகிறோம். அதாவது ஞான மோட்சக்காரகன் அப்படின்னு கேதுவுக்கு ஜோதிடத்தில் பேர். அந்த கேதுன்னா யார், கேது திசை என்ன பண்ணும், ஜாதகத்தில் கேது எப்படி இருந்தால் பலன், எப்படி இருந்தால் பாதகம் அப்படின்னு பொதுவாக சில விஷயங்கள் வந்து நம்ம கேதுவை பற்றி தெரிஞ்சுக்க போகிறோம். ஏற்கனவே நான் வந்து மற்ற கிரகங்களை பற்றியும் வீடியோ பண்ணியிருக்கேன். இனி தொடர்ந்து 9 நவகிரகங்களை பற்றியும் பார்ப்போம். அந்த வரிசையில் இப்போ கேதுவை பற்றி பார்க்க போகிறோம். கேதுவை வந்து ஜோதிட சாஸ்திரத்தில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, ஞான மோட்சக்காரகன் அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது வந்து ராகு வந்து புறவழி இன்பங்களை கொடுக்கக்கூடியவர், கேது வந்து ஞானத்தை கொடுக்கக்கூடியவர், ஆத்ம ரீதியான சுகங்களை கொடுக்கக்கூடியவர் அப்படிங்கிறதான். இந்த சர்ப்பங்கள் சாயா கிரகங்கள்னு இந்த ராகு கேதுக்களை வந்து சொல்றதுக்கு அளவே இல்லை. அதாவது வந்து ராகு வந்து கொடுத்து கெடுப்பவன்னா கேது வந்து கெடுத்து கொடுப்பவன். கேதுவோட நிலையை நம்ம ஜாதகத்தில் வச்சு தெரிஞ்சுக்கலாம். இந்த கேது வந்து மிக மிக வலிமையான கிரகம். அதாவது கிரகங்களில் வந்து நம்ம ஸ்தான பலத்தை அறியும் பொழுது ஷட்வர்க்க பலன் அப்படின்னு எடுக்கும் பொழுது, நைசர்கிய பலம் அப்படின்னு பார்க்கும் பொழுது எந்த கிரகத்தை விட எந்த கிரகம் வலிமையாக இருக்குது? சனியை விட செவ்வாய் வலிமையானது, செவ்வாயை விட புதன், புதனை விட குரு, குருவை விட சுக்கிரன், சுக்கிரனை விட சந்திரன், சந்திரனை விட சூரியன், சூரியனை விட ராகு, ராகுவை விட கேது. அப்போ எவ்வளோ வலிமை பொருந்தியவன் கேது அப்படின்னு பார்த்துக்கோங்க. இப்போ இந்த ஜாதகத்தில் இந்த கேதுவை பற்றி நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். முதல்ல கேதுன்னா யாரு? அதாவது பாற்கடலை கடைந்து அமுதம் வந்து எடுக்கும் பொழுது தேவர்களோட வரிசையில் வந்து அசுரரான ஸ்வர்பானு நின்று தேவர் வடிவத்தில் இருந்து அமிர்தத்தை பருகிடுறாரு. அப்போ ஸ்ரீமத் நாராயணன் வந்து மோகினி வடிவம் எடுத்து அவரை அந்த ஸ்வர்பானுவை வந்து வெட்டும் பொழுது அந்த வெட்டுண்ட உடல் தான் கேது. அப்போ கேதுவுக்கு வந்து தலை எப்படி இருக்கும்? 5 தலை நாகம், உடல் வந்து அந்த வெட்டுண்ட மனித உடல் பாம்பு தலை. ராகு அப்படின்னா ராகு வந்து மனித தலை, பாம்பு உடல், இப்படி தான் நம்ம எடுத்துக்கணும். இப்போ இந்த கேது வந்து மிக மிக வலிமையான கிரகம் அப்படின்னு தெரிஞ்சிட்டோம். இந்த கேது ஜாதகத்தில் தனித்து இருக்கிறது நல்லதா, மற்ற கிரகங்களோட இருக்கிறது நல்லதா அப்படின்னு பார்க்கும் பொழுது கேது வந்து தனித்து இருக்கிறது தான் நல்லது. அதாவது ஒரு கிரகத்தோட சேரும் பொழுது அந்த அந்த கிரகத்தோட வேலையை வந்து கேது எடுத்துக்கும், அதை கெடுக்கும். அப்போ ஒரு கிரகத்தோட கேது சேராமல் இருக்கிறது தான் நல்லது, தனித்து இருக்கிறது தான் நல்லது. இப்போ சூரியனோட கேது சேர்ந்தா ஒரு தந்தைக்கு ஒரு சிரமம், தந்தையோட ஒரு கருத்து வேறுபாடு, இந்த மாதிரி தான். சந்திரனோட போய் சேரும் பொழுது அந்த கிரகம் குறிப்பிடும் உறவு முறைகளில் ஒரு கருத்து வேறுபாடு, தாயோட சந்திரன் கேது அப்படின்னா, செவ்வாய் அப்படின்னா அது கணவனை குறிக்கிறதுனால கணவனோட ஒரு கருத்து வேறுபாடு, புதன் அப்படின்னா அது ஒரு கல்விக்கு தடை, குரு அப்படின்னா அந்த ஜாதகரே, குரு அப்படின்னா அந்த ஜாதகரே அவர் ஒரு தனிமை விரும்பியா இருப்பார், அந்த மாதிரி இருப்பார். சுக்கிரனோட கேது சேரும் பொழுது மனைவியோட ஒரு விரிசல் கருத்து வேறுபாடு, சனியோட கேது சேரும் பொழுது ஒரு தொழில தடை. இப்படி கேது வந்து எந்த கிரகத்தோட சேருதோ அந்த காரகங்களை வந்து பாதிக்கும். அப்படிங்கும்போது கேது வந்து தனித்து இருக்கிறதா நல்லது. சரி, கேது எங்கெங்கே இருந்தால் நல்லது அப்படின்னு பார்க்கும் பொழுது உபசாயான்னு சொல்லக்கூடிய 3, 6, 11 இந்த இடங்கள்ல கேது இருக்கிறது மட்டும்தான் நல்லது. இந்த 3ஆம் இடம், அதாவது தைரிய வீரிய ஸ்தானம் அப்படின்னு சொல்லக்கூடிய 3ஆம் இடம், ருணரோக சத்திரஸ்தானம்னு சொல்லக்கூடிய 6ஆம் இடம், லாபஸ்தானம்னு சொல்லக்கூடிய 11ஆம் இடம் மற்றும் தொழில் ஸ்தானமான 10ஆம் இடத்துல ஒரு பாம்பாவது இருக்கணும்னு சொல்லுவாங்க. அது மாதிரி 10ல் இருந்தால் கூட ஓரளவு ஓகே தான். இதை தவிர மீதி இடங்கள்ல இருந்தால் கேதுவால பிரச்சனை தான். இதுதான் கேதுவுக்கு சாதகமான இடங்கள். 3, 6, 10, 11 இந்த இடங்கள்ல இருந்தால் மட்டுமே அது கேதுவுக்கு வந்து ஒரு நன்மையாக இருக்கும். மற்ற இடங்கள் வந்து அந்தந்த இதை பாதிக்கும். இப்போ 7ஆம் இடமான களத்திர பாவத்தில் இருந்தால் மனைவியோட கருத்து வேறுபாடு, லக்னத்தில் கேது இருக்கும் பொழுது ஜாதகரே எப்படி இருப்பார் அப்படின்னா கொஞ்சம் வந்து ஒரு என்ன சொல்கிறது, லக்கணம் வந்து ஜாதகரோட குணாதிசயங்களை தெரிவிக்கிறதுனால ஒரு எதிர்மறை வாதங்களை புரியக்கூடியவராக அந்த மாதிரி இருப்பார். 2ஆம் இடத்துல இருக்கும் பொழுது ஒரு குடும்ப வாழ்வில் ஒரு பற்றை குறைக்கிற மாதிரி இது பண்ணுவார். 3ஆம் இடத்துல இருக்கும் பொழுது கொஞ்சம் சகோதரர், இளைய சகோதரர் அதெல்லாம் வந்து கெடுத்தாலும் அது தைரிய வீரிய ஸ்தானம்ங்கிறதுனால அவர் செய்கிற காரியத்தை நல்லபடியாக செஞ்சு முடிப்பார். 4ஆம் இடத்துல இருக்கும் பொழுது சுகஸ்தானம் அப்படிங்கிறதுனால சுகம் அப்படிங்கிறது பாதிக்கப்படும். 5ஆம் வீட்டில் இருக்கும் பொழுது ஒரு புத்திர தோஷம், பூர்வ புண்ணிய தோஷம்னு எடுத்துக்கலாம். 6ல் கேது இருக்கிறது நல்ல எதிரிகளை வெல்ல முடியும். எதிரி இல்லைனாலே அப்புறம் நல்ல லைஃப் தான். 7ஆம் இடத்துல இருக்கும்போது இல்வாழ்க்கை துணையோட பிரச்சனை. 8ல் இருக்கும் பொழுதும் ஒரு கண்டங்கள், அவமானம், விபத்து அந்த மாதிரி இதுதான் 8ல் கேது இருக்கிறதும். 9ல் இருக்கும் பொழுது தந்தையுடனான உறவு வந்து பாதிக்கும். ஒரு பாக்கியஸ்தானத்தில் கேது இருக்கிறது நல்லதில்லை. தொழில் ஸ்தானத்தில் இருக்கிறது நல்லது. பல வகை தொழிலை கேது பகவான் கொடுப்பாரு. லாபஸ்தானத்தில் இருக்கிறது நல்லது. 12ல் இருக்கிறது மோட்சஸ்தானம், மறுபிறப்பு இல்லாத நிலையை கேது கொடுப்பாரு. கேதுவுக்கு வந்து நட்பு கிரகங்கள் யாரு அப்படின்னு பார்த்தோம்னா சுக்கிரன், சனி, குரு அதெல்லாம் கேதுவுக்கு நட்பு. சூரிய சந்திரர்கள் வந்து பகை. செவ்வாயும் கேதுவுக்கு பகை. ராகு வந்து எப்படின்னா சனியை போல செயல்படுவாருன்னா கேது யாரை போல செயல்படுவார்? செம்பாம்புன்னு சொல்கிறோம், செவ்வாயை போல செயல்படுவார் கேது. செவ்வாய்க்கு வந்து கேது வந்து பகை. கேது திசை அப்படிங்கிறது எத்தனை ஆண்டு நடக்கும் அப்படின்னா 7 ஆண்டுகள் கேது திசை நடக்கும். கோச்சாரத்தில் ராகு கேதுக்கள் 1.5 வருஷம் இருப்பாங்க ஒரு ராசியில். வக்ரகதியில் பயிற்சி ஆகக்கூடியவர்கள். கேதுவுக்கான ரத்தினம் அப்படின்னு பார்த்தா வைடூரியம். அப்போ நம்ம வந்து கேதுவை பலப்படுத்தணும் அப்படின்னா நம்ம வைடூரியம் அணிஞ்சுக்கலாம். நவரத்னம் அணியும் போது கூட அதில் கூட வைடூரியம் இருக்கும், அந்த மாதிரி அணிஞ்சுக்கலாம். இப்போ நம்ம வந்து கேது திசை என்ன செய்யும் அப்படிங்கிறத பற்றி பார்ப்போம்.
இப்போ ஒருத்தருக்கு கேது தசை வரப்போகுது, 7 ஆண்டுகளுக்கான கேது தசை முதல்ல கேதுவுடைய நட்சத்திரங்களையும் தெரிஞ்சுக்கணும். அஸ்வினி, மகம், மூலம் கேதுவுடைய நட்சத்திரங்கள். இதில் பிறந்தவங்களுக்கு கேது திசை முதல் திசையாக வரும். இப்போ கேது தசை மற்றவங்களுக்கு நடக்க போகுது அப்படின்னா கேது எப்படி பலத்தில் இருக்காரு அப்படின்னு பார்க்கணும். கேது யாரை போல செயல்படுவார்? அந்த வீட்டை அதிபதியை போல செயல்படுவார். யாருடைய சாரத்தில் இருக்காரோ அந்த கிரகத்தை போல செயல்படும். கூட இருக்கிற கிரகங்களோட இதையெல்லாம் பிடுங்கி செயல்படுத்துவார். இப்போ வந்து கேது திசை நடத்த போறாரு அப்படின்னா சுபபலம் பெற்றிருக்காரா அப்படின்னு பார்க்கணும். கேது வந்து சுபபலம் பெற்று நல்ல சுபர் தொடர்பு அதெல்லாம் இருந்ததுன்னா நல்லா இருக்கும். ஒரு பாவிகள் தொடர்பு அந்த மாதிரி இருந்தால் அது ஒரு அசுபமாக இருக்கும். இப்போ கேது தசை 7 ஆண்டுகளில் என்னெல்லாம் நடக்கும் அப்படின்னா, கேது வந்து ஒரு ஆன்மீகத்துக்கான கிரகம். ஆன்மீகம், ஜோதிடம், மருத்துவம் இதெல்லாமே கேதுனால நல்லா வரும். நிறைய ஜோதிடர்கள் எல்லாம் வந்து கேதுவுடைய பலம் இருந்து இருந்தால் தான் அவங்க ஜோதிடத்துறையில் வர முடியும். இது வந்து ஒரு தெளிந்த ஞானத்தை கொடுக்கக்கூடிய கிரகம். இந்த ஃபார்மா சம்மந்தப்பட்ட மெடிசன் அதெல்லாம் கேதுவுக்கு காரகம் அப்படிங்கிறதுனால மருத்துவத்துக்கும் வந்து கேதுவை பார்க்கணும். கேது நல்லா இருந்தால் நிறைய மருத்துவர்களாகவும் இருக்கிறாங்க. இப்போ அந்த மாதிரி இதில் வந்து கேது திசை நடத்தும் பொழுது என்னென்னலாம் நடக்கும் அப்படின்னு பார்த்தா ஆன்மீக ஆற்றல் வந்து அவங்களுக்கு அதிகரிக்கும். ஆனால் இல்லற வாழ்க்கைங்கிறது கேது திசையில் அவ்வளவு சுகப்படாது. புத்தி கூர்மை, தெளிந்த ஞானம் கிடைக்கும், நல்ல புத்தி கூர்மை இருக்கும், நல்ல நாலெட்ஜ் இருக்கும், நல்ல ஒரு புனித பயணம்லாம் போவாங்க. ஒரு அந்நிய நாட்டுக்கெல்லாம் வந்து, அதாவது வேற்று நாட்டுக்கு கடல் கடந்த பயணம் அதெல்லாமே வந்து கேது திசையில் இருக்கும். ஆனால் கேது வந்து சுபபலம் இல்லாமல் ஒரு பல குறைவாக திசை நடத்தினா என்னெல்லாம் நடக்கும்னா நிறைய தோல்விகள், நஷ்டங்கள், வறுமை, கஷ்டம், நோய்கள், பிணிகள், பந்துக்களோட விரோதம் இதெல்லாமே நடக்கும். கேது வந்து பாதகமாக இருந்து திசை நடத்தும் பொழுது இந்த மாதிரி வறுமை, கடன் சிரமங்கள், எதிலும் ஒட்டாத தன்மை, ஒரு தாழ்வு மனப்பான்மை, தன்னம்பிக்கை குறைவு இந்த மாதிரிலாம் இருக்குன்னு சொல்லியிருக்கோம். கேது பாதகமாக இருக்கிறவங்க பரிகாரம் எப்படி பண்ணிக்கலாம் அப்படின்னா, எங்கெல்லாம் வணங்கலாம் அப்படின்னா கீழப்பெரும்பள்ளம் அப்படின்னு பூம்புகார் கிட்ட இருக்குது, அது கேதுவுடைய ஸ்தலம். காளகஸ்தியும் வந்து கேதுவுடைய ஸ்தலம் தான். அப்புறம் கேதுவுக்கான அதிதேவதா அப்படின்னு பார்க்கும் பொழுது சித்திரகுப்தர், காஞ்சிபுரத்தில் உள்ள சித்திரகுப்தர் ஆலயத்தில் வந்து கேது பாதகமாக இருந்த திசை நடத்தும் போது அவங்கள வணங்கலாம். காஞ்சிபுரத்தில் உள்ள சித்திரகுப்தர் ஆலயத்தை. தேனி மாவட்டத்தில் வந்து போடி அருகில் தீர்த்த தொட்டி அப்படிங்கிற இடத்துலையும் சித்திரகுப்தருக்கு ஆலயம் இருக்குது. அங்கெல்லாம் சென்று வணங்குவது கேதுவுக்கான பரிகாரம். அதாவது ஆஞ்சநேயர், விநாயகர் அவங்கெல்லாம் வந்து கேதுவுக்கு கட்டுண்டு நடக்கக்கூடியவர்கள் அப்படின்னால அந்த தெய்வங்களையும் வணங்கலாம். கேது திசை வந்து நமக்கு நல்லா இருக்கணும் அப்படின்னா கேது பாதகமாக இருந்தால் விநாயகர், ஆஞ்சநேயர் போன்ற தெய்வங்களையும் வணங்கலாம். அடுத்து கேது வந்து நல்லா பலமாக இருக்கிறவங்க எப்படி இருப்பாங்கன்னா நிறைய வைராக்கியம் பொருந்தியவங்களா இருப்பாங்க. நல்ல வைராக்கியம் அப்படின்னு சொல்கிறதுக்கு அதுதான் கேதுன்னா வைராக்கியம் அப்படின்னு எடுத்துக்கலாம். அவங்களுக்கு நிறைய தன்னம்பிக்கை இருக்கும். நாலேஜ் வந்து எதிர்மறை அறிவு அப்படின்னு சொல்லக்கூடிய மாதிரி அந்த மாதிரி நாலேஜ் வந்து அதிகமாக இருக்கும். உறவு முறைகளில் வந்து பாட்டன், தாய் வழி பாட்டன் பாட்டியை குறிக்கக்கூடியவர் கேது பகவான் அப்படிங்கிறதுனால கேது பலமாக இருக்கிற பட்சத்தில் அந்த தாய் வழி பாட்டன் பாட்டி உறவு முறைகள் வந்து ஜாதகருக்கு சிறப்பாகவே இருக்கும்.
அடுத்தது கேது தரும் நோய்கள் அப்படின்னு பார்த்தா நிறைய நோய்களையும் கேது பகவான் கொடுப்பாரு. கொஞ்சம் மனநலம் பாதிக்கப்படுறது, ஒரு பில்லி சூனியம் ஏவல் அதனால் பாதிக்கப்படுறது, கொஞ்சம் குடல்வால் பிரச்சனை, அந்த மாதிரி நோய்களையும் வந்து கேது பகவான் வந்து கொடுப்பாரு. இந்த உலகத்தில் வந்து ஒரு புரியப்படாத ஒரு பிரபஞ்ச ரகசியத்தை எல்லாம் புரிய வைக்கக்கூடியவர் அப்படின்னு பார்த்தா அது வந்து கேது பகவான் தான். ஜாதகத்தில் வந்து கேது வந்து எந்த பாவகத்தில் தொடர்பு கொண்டிருக்காரோ அதன் மூலம் படிப்பினையை வந்து ஜாதகருக்கு கொடுப்பாரு. அவர் எந்த பாவகத்தில் இருக்காரோ அந்த பாவகம் மூலமாக ஒரு படிப்பினையை கொடுக்கக்கூடியவர் தான் கேது பகவான். நம்ம வந்து எப்படி எடுத்துக்கணும் அப்படின்னா, ராகு அப்படின்னாலே எதையுமே விரிவாக கொடுக்கக்கூடியவர், எக்ஸ்டென்ஷன் அப்படின்னு சொல்றது. இப்போ ராகு பலமாக இருக்கிறவங்க ஆசைப்பட்ட லேசான ஆசையெல்லாம் படமாட்டாங்க. ஒரு சின்ன சைக்கிள் வாங்கணும் அப்படிலாம் ஆசைப்பட மாட்டாங்க. ஒரு விமானம் வாங்கணும் அந்த மாதிரி அவங்களுக்கு பரந்த ஆசையாக இருக்கும். ராகு அப்படின்னா விரிவு, எக்ஸ்டென்ஷன் அப்படின்னு பார்த்தா, கேதுன்னா அதுக்கு கான்ட்ராவா சுருக்கி கொள்றது. கேது அப்படின்னாலே அதை வந்து சுருக்கி கொள்ளுதல் அப்படின்னு அர்த்தம். கேது வந்து கேந்திர கோணங்களில் வந்து நல்லா சமபலத்துடன் இருந்தால் என்ன மாதிரியெல்லாம் நல்லா பலனை கொடுப்பாரு அப்படின்னா, கொஞ்சம் வந்து ஒரு மனைவி மக்களால் சுகங்கள் அப்படின்லாம் எடுத்துக்கலாம். பலவிதமான தொழில்களை கொடுப்பாரு. கேதுன்னா ஒரு தொழிலை கொடுக்க மாட்டார், பலவிதமான தொழில்களை கொடுப்பார். ராகு கேதுக்களுக்கு வந்து சொந்த வீடு கிடையாது. யாருடைய வீட்டில் இருக்காங்களோ அந்த அதிபதியை போல செயல்படுவாங்க. ராகு கேதுகளுக்கு உச்ச வீடு நீச வீடு இருக்கு அப்படின்னு ஜோதிட சாஸ்திரம் சொல்றாங்க. ரிஷபத்துல வந்து ராகு கேதுக்கள் நீசம், விருச்சிகத்துல வந்து ராகு கேதுக்கள் உச்ச பலனை அடைவாங்க. இப்போ நாம் இந்த பதிவில் வந்து கேதுவை பற்றி ஒரு தெளிந்த ஒரு விஷயங்களையெல்லாம் நிறையா தெரிஞ்சுக்கிட்டு இருக்கோம். கேது வந்து பாதகமாக இருந்த திசை நடத்தினா எப்படி, சாதகமாக இருந்த திசை நடத்தினா அப்படி, எங்கெல்லாம் இருந்தால் நல்லது, கேதுன்னா யார், கேதுன்னா வந்து அவருக்கு எத்தனை ஆண்டுகள் திசா வருடம் கொடுக்கப்பட்டிருக்கு, எவ்வளோ நாள் ஒரு ராசியில் இருப்பார், இது எல்லாமே உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்தடுத்த வீடியோக்களில் மற்ற நவகிரகங்களை பற்றியும் பார்ப்போம். நன்றி.